என்னுடைய பாத கமலங்களை பணிந்தபடியால் யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி,
இத வார்த்தையா, உன்னை பார்க்கின்ற சமயத்திலே உன்னுடைய முகமாகப்பட்டது என்று பார்த்தாலும் அன்று மலர்ந்த செந்தாமரை போலவே காட்சி அளிக்கும் அல்லவா உன்னுடைய முகம்.
உண்மைதான் சுவாமி.
ஆனால் இன்றைய தினத்தில் சிறிது வாட்டத்தோடு காணப்படுகின்றது.
காரணம் இருக்கின்றது சுவாமி, காரணம் இருக்கின்றது சுவாமி.
காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா? யாது காரணம்?
தினந்தோறும் என்னை சந்தித்து விட்டு நீங்கள் எங்கே செல்வது வழக்கம்?
இதுதான் சந்தேகம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்க செல்வது என்னுடைய கடமை அல்லவா?
அந்த படி அளப்பதில் தான் இப்பொழுது எனக்கு சந்தேகமே ஏற்பட்டுவிட்டது.
பார்வதா, நான் படியளக்கும் தொழிலின் மீது உனக்கு சந்தேகமா? யாது சந்தேகம்?
உண்மைதான் சுவாமி. சுவாமி, இன்று தினத்திலே அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீங்கள் படி அளந்தீர்களா இல்லை அளக்கவில்லையா என்றுதான் இப்பொழுது எனக்கு சந்தேகம்.
பார்வதா, அதிகாலை நேரத்திலே சென்று எந்த ஒரு ஜீவராசிக்கும் சிறிதளவும் குறைபாடு என்பது அல்லாமல் முழுமையாக படியளந்து முடித்த பிறகுதான் உன்னை வந்து சந்திக்கின்றேன்.
படி அளக்கவில்லை இந்த பார்வதா உரைக்கின்றேன் சுவாமி.
படியளந்தவன் பரமன்.
பார்த்தது இந்த சக்தியாகும் சுவாமி.
சந்தேகம் கொள்ள காரணம்.
இதை பார்த்தீர்களா?
உம்
என் கரத்திலே ஒரு தங்க பேழை வைத்திருக்கின்றேன்.
ஆஹா ம்
இந்த தங்க பேழையிலே ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றேன்.
ம்
இந்த சிறிய ஜீவனுக்கும் நீங்கள் படி அளந்தீர்களா அல்லது அளக்கவில்லையா என்றுதான் இப்பொழுது எனக்கு சந்தேகமே ஏற்பட்டுவிட்டது.
சபாஷ் பார்வதா, உன்னுடைய சந்தேகம் நியாயமானது. உன்னுடைய கரத்திலே சிறியதொரு தங்க பேழையை வைத்திருக்கின்றாய்.
உண்மைதான்,
அதன் உள்ளே ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்துக் கொண்டு என்னுடைய தொழிலை பரிசோதிக்க வேண்டும் என்று அதற்கு நான் படி அளந்தேனோ இல்லையோ என்று கேட்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
ஆனால் பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சிறிய ஜீவனுக்கும் நான் படி அளந்து வெகு நேரமாகிவிட்டது.
அப்படியா சுவாமி?
பார்வதா, உன்னுடைய சந்தேகம் தீர வேண்டும் என்றால் அதை திறந்து பார், பிறகு தெரிந்து கொள்வாய்.
சுவாமி, நீங்கள் உரைத்த பிரகாரமே இந்த தங்க பேழையை திறந்து பார்த்தா தெரியும் அல்லவா?
உம்
இப்பொழுது உங்கள் கண் முன்பாக இந்த தங்க பேழையை திறந்து பார்க்கின்றேன் சுவாமி. சுவாமி, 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 இந்த தங்க பேழையிலே அந்த சிறிய ஜீவன் கருத்திலே ஒரு அரிசி துண்டினை காணப்படுகின்றது சுவாமி.
பார்வதா, தவளையும் பெண்மையும் தன்வாயினார்க்கடும் பெண் புத்தி பின் புத்தி என்பதை உமையவள் நீ நிரூபித்து விட்டாய் அல்லவா? இந்த படியளக்கும் பரமன் என்னிடத்திலே ஓடி வந்து என்னை பரிசோதிக்க வேண்டும் என்று நீ செய்த முயற்சியால் என்னிடத்திலே தோல்வி அடைந்து என்னுடைய பாதத்தை பணிந்து நிற்கின்றாயே. இதிலிருந்து அவர் தெரிந்து கொள், இந்த சிவத்தை மிஞ்ச ஒரு பொழுதும் சக்தியால் முடியாது. எப்பொழுதும் உன்னை காட்டிலும் இந்த சிவம் என்றுமே உயர்ந்தவனாவான்.
போதும், நிறுத்துங்கள் சுவாமி. ஏதோ ஒரு சிறிய தவறினை செய்தது காரணத்துக்காக இந்த சிவனை காட்டிலும் இந்த சக்தி சிறியவளா? இந்த சக்தியை காட்டிலும் இந்த சிவன் தான் சிறியவர் சுவாமி.
பர்வதா, சிவன்தான் உயர்ந்தது, சிவமே உயர்ந்தது.
சக்திதான் உயர்ந்தது, சக்திதான் உயர்ந்தது.
நானின்றி நீ இல்லை, ஆணின்றி பெண் இல்லை, சிவனின்றி சக்தி இல்லை.
நான் என்று நீங்கள் இல்லை, தந்தை என்று அப்பனும் மகன் கிடையாது, சக்தி இன்றி இருக்கும் சிவன் கிடையாது.
உலகம் அனைத்தும் சிவமயம்.
உலகம் அனைத்தும் சக்திமயம்.
பார்வதா, படியளக்கும் பரம்பொருள்தான்.
சுவாமி, பரியாளுக்கும் பரமன் கட்டுகிறான்.
கரத்திலே திரு சூலத்தை கொடுத்தவன் நான்.
திரு சூலாயத்தை கொடுத்தவன் இந்த சக்தியாகும்.
மும்மூர்த்திக்கும் முதன் மூர்த்தி நான்.
தேவிகளின் முதல் தேவி நான்.
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய தொழிலுக்கும் அதிபதி நான்.
அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய அதிபதியாக கொடுத்தவள் நான்.
பார்வதா, திரு நெற்றி கண்ணை படைத்தவன் நான்.
சுவாமி, திரு நெற்றிக்கண்ணை கொடுத்தவள் இந்த சக்தியாகும். சுவாமி, திரு நெற்றிக்கண்ணா நெற்றிக்கண்ணை படைத்தவள் என்று உரைக்கின்றீர்களே, ஒரு நேரத்திலே இந்த நெற்றிக்கண் எப்படி வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா அல்லது நான் உரைக்க வேண்டுமா? சுவாமி, ஆதியிலே அனைத்து ஜீவராசிகளுக்கும் படைக்க வேண்டும் என்பதற்காக ஆதியிலே தோன்றிய ஆதிபரா சக்தியாகப்பட்ட தனிமையிலே நான் சுற்றிக் கொண்டிருக்கும் பொழுது நான் படைக்க வேண்டும், உலகத்தை படைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக என் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை இந்த உலகம் படைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் என் உடன் பிறந்த நெற்றிக்கண் என்று மாறாமல் உங்களுக்கு நான் தானமாக பேர்த்து கொடுத்தேன் சுவாமி.
நெற்றிக்கண்ணை கொடுத்தேன் என்று உரைக்கின்றாய் சவால்.
உண்மைதான்
பார்வதா, உன்னை படைத்தேன், கரத்திலே திரு சூலத்தை கொடுத்தேன், படியளக்கும் சக்தியினை கொடுத்தேன், உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை கொடுத்தேன் என்று பெருமையாக பேசுகின்றாயே பார்வதா, உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை நீ ஏன் கொடுத்தாய்?
சுவாமி.
எதற்காக கொடுத்தாய்? உன்னுடைய காம இச்சை தீர வேண்டும் என்ற காரணத்திற்காக கொடுத்தாய். ஆம், தனித்ததொரு உருவமாக நாம் பிறந்து விட்டோமே, உடன் பிறந்தவர் யாருமே கிடையாது, உடல் உறவு கொள்வதற்கு ஆட்கள் கிடையாது என்று உயிரினங்களை படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய், துணையை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அப்படி படைக்கின்ற சமயத்தில் என்னை படைத்தாய், என்னை நெருங்கினாய். அப்போ இது நான் என்ன உரைத்தேன்? பார்வதா, உன்னுடைய நெற்றிக்கண்ணாகப்பட்டது என்னை நெருங்கி விடாமல் சுட்டெரிக்கின்றது. ஆகையால் அந்த நெற்றிக்கண்ணை கொடுத்தால் உன்னுடைய இச்சைக்கு நான் இணங்குவேன் என்று உரைத்தவுடனே காமத்திற்காக உடன் பிறந்த நெற்றிக்கண் என்று பாராமல் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை பேர்த்தெடுத்து கொடுத்தவள் நீ. அப்படி கொடுத்த சமயத்திலே உன்னுடைய நெற்றியில் இருந்து உதிரமாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடியது. அது நிற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக எடுத்தேன் சிட்டிக்கை மண் வைத்து அழுத்தினேன் உன்னுடைய நெற்றியிலே. உதிரமாகப்பட்டது நின்று விட்டது. இன்றும் பூலோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய நெற்றியிலே குங்குமம் என்று சொல்லக்கூடிய திலகத்தை இடுகின்றார்களே, அது எதனால் வந்தது? அன்று நான் வைத்த சிட்டிக்கை மண்ணால் வந்தது. பிறகு முட்டி மோதிய உதிரம் எங்கே சென்றது? உன்னுடைய உச்சந்தலை வழியாக சென்றது. பார்த்தேன், நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக என்னுடைய கரத்தை வைத்தேன், அது அப்பொழுது நின்று விட்டது. இன்றும் உலகத்திலே மக்களாக பிறந்து விட்டால் மனிதர்களுக்கு சிரசிலே உச்சி என்று விளங்குகின்றதே, அது எதனால் வந்தது? அன்று நான் கரத்தை வைத்ததால் வந்தது. பிறகு முட்டி மோதி உதிரம் எங்கே சென்றது? உன்னுடைய யோனியின் வழியாக சென்றது. என்னடா இது, ஒரு பெண்மகளுக்கு யோனியின் வழியாக உதிரமாகப்பட்டது செல்கின்றது. அவ்விடத்திலே ஆண்மையாகப்பட்ட யாமாகப்பட்ட சிவம் அவ்விடத்தில் கரத்தை வைக்க முடியுமா? ஆகையால் தான் அந்த உதிரமாகப்பட்டது மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாயாக போக வேண்டும் என்ற சாபத்தை கொடுத்தேன். இன்றைய தினத்திலும் உலக அளவிலே பெண்கள் அனைவருமே மாதத்திற்கு ஒரு முறை மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் என்று மாதவிடாய் செல்கின்றார்களே, இவையெல்லாம் யாரால் வந்தது? உன்னால் வந்தது. அப்பேற்பட்ட பெண் குலத்திற்கு இழுக்கை தேடி கொடுத்த சக்தியான நீயா உயர்ந்தவள். உன்னை காட்டிலும் எப்பொழுதுமே இந்த சிவமே உயர்ந்தவன் என்பார்.
சுவாமி, எத்தனை எடுத்து உரைத்தாலும் சரி, இந்த சக்தியில் காட்டும் இந்த சிவம் உயர்ந்தது கிடையாது. இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பார்வதா, தப்பதவாறு என்னுடைய நெற்றிக்கண்ணால் உன்னை நான் சுட்டரிக்கிறேன்.
நாராயண நாராயண நாராயண. தாத்தா, என்ன பாட்டி எப்போது பார்த்தாலும் உங்கள் இருவருக்கும் சண்டை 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 சண்டை.
நாரதா, நல்லதொரு சமயத்திலே நீ வந்திருக்கின்றாய்.
என்ன தாத்தா?
நீ யார்? எப்படிப்பட்டவன்? அனைத்தும் அறிந்தவன், உன் உலகத்தையும் சுற்றி வரக்கூடியவன்.
உண்மைதான்,
உனக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது. நீ கூறு பார்க்கலாம்.
உண்மைதான் தாத்தா.
இந்த கைலாயத்திலே உன்னுடைய பாட்டிக்கும் எனக்கும் என்ன வாக்குவாதம் தெரியுமா?
என்ன
சிவன் உயர்ந்ததா சக்தி உயர்ந்ததா என்று நீ கூறு பார்க்கலாம். உயர்ந்தவர் யார்?
நீங்கள் தான் சிவன்
சிவமே உயர்ந்தது.
நாரதா, வாடா இங்கே.
பாட்டி,
நாரதா, என்ன உரைத்தால் உன்னாவினால் சிவம் உயர்ந்தது என்று உரைக்கின்றாகிய நாரதா, உனக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. ஒரு நிமிடத்தில் மூன்று உலகத்தை சுற்றி வாடி வரக்கூடியவன் இந்த உலகத்தில் ஆதியே தோன்றியவள் ஆதிபரா சக்தியாகப்பட்டவள். நான் பிறக்கவில்லை என்றால், நான் படைக்கவில்லை என்றால் இந்த உலகமே தோன்றி இருக்கின்றது. அதை காட்டிலும் இந்த சக்திதான உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள்.
சக்திதான் உயர்ந்தவன்,
உலகம் அனைத்தும் எப்படி இயங்குகின்றது? ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் என்று ரிங்காரம் பாடுகின்றது அல்லவா? அப்படி பார்க்கின்ற சமயத்திலே உலகம் அனைத்துமே சிவமயம் அல்லவா? அப்படி என்றால் யார் உயர்ந்தவர்?
சிவமயதான். இந்த சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன்.
சிவமே உயர்ந்தது.
நாரதா, வா இங்கே. என்னது சிவன்தான் உயர்ந்ததான்? நாரதா, உன் தாத்தாவின் ஆலயத்திற்கு சென்று கருவறையில் உள்ள உன் தாத்தாவை பார்த்து இந்த பாமர மக்கள் அனைவரும் என்ன உரைக்கின்றார்கள்? அம்மை அப்பா என்று உரைக்கிறார்களா அல்லது அப்பை அம்மை என்று உரைக்கிறார்களா?
அம்மை அப்பன் என்று தான் உரைக்கிறார்கள்.
அம்மை அப்ப என்றுதான் உரைக்கின்றார்கள்.
உண்மைதான்.
அம்மை என சொல்லக்கூடியவள் இந்த சக்தியாகப்பட்டவள். அதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள்.
சக்தி தான் உயர்ந்தவன். என்ன தாத்தா
உன்னுடைய பாட்டி என்ன உரைத்தார்? ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் என்னை அழைக்கின்ற சமயத்திலே அவளை முன்வைத்துதான் என்னை வணங்குகின்றார்கள். எப்படி? அம்மையப்பன் என்று எனக்கு ஒரு பெயர் உண்டுதான். பெயரை எப்படி வேண்டுமானாலும் யார் வேண்டுமென்றாலும் உரைக்கலாம். இதோ இருக்கின்றாளே உன்னுடைய பாட்டி சக்தியாகப்பட்டவள். எப்படிப்பட்டவள்?
நீங்க இருக்கிறது.
சக்தி எத்தனையோ சக்திகள் இருக்கின்றது. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, தீய சக்திகள் எத்தனையோ இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருந்தாலும் அவைகளை குறிப்பிட வேண்டும் என்றால், இந்த சக்தியை வணங்க வேண்டும் என்றால் சிவத்தில் பாதியான இந்த சக்தி சிவசக்தி என்று உரைத்தால் தான் இவளை குறிப்பிடுவதாகும்.
உண்மைதான், உண்மைதான்.
அப்படி எப்படி வேண்டும் என்றாலும் உரைக்கலாம். ஆனால் ஒரு பெண்மகளாக பிறந்தவள் ஒரு ஆணின் துணை இல்லாமல் வாழ்ந்து காட்ட முடியுமா?
முடியாது.
உம் அப்படி பார்க்கின்ற சமயத்திலே இந்த ஆண்மையாகப்பட்ட சிவமே உயர்ந்தவன் அல்லவா?
சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன், சிவன் தான் உயர்ந்தவன்.
சிவமே உயர்ந்தவன். உம்
நாரதா, வா இங்கே. நாரதா, ஒரு பெண்மகளாகப்பட்ட ஆடவர் துணை இல்லாமல் வாழலாம். ஆனால் ஒரு பெண்மகள் நினைத்தால் மட்டும்தான் குழந்தை பிறக்க முடியும். அந்த குழந்தையாகப்பட்டது பிறந்த உடனே ஒரு தாயை பார்த்து அம்மா என்று தான் உரைக்கின்றதால் தவிர அப்பா என்று எந்த குழந்தையும் அழுவது கிடையாது. அதனால் அதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான்.
சக்திதான் உயர்ந்தவன், சக்திதான் உயர்ந்தவன்,
முன்பே நான் உரைத்து விட்டேனே, ஆணின் துணை இல்லாமல் வாழ முடியாது. முதன் முதலாக உலகத்திலே பிறக்கின்ற சிசு யாதும் அறியாத ஜீவன் அல்லவா? அதனுடைய வாயிலிருந்து முதன் முதலாக வரக்கூடிய வார்த்தை அம்மா என்று தான் அழைக்கும். ஆனால் அம்மா என்று அழைக்க ஒரு குழந்தை பேருக்கு பிறக்க வேண்டும் என்றால் அதற்கும் ஆணின் துணை இல்லாமல் பிறந்து விட முடியுமா? ஒரு மரக்கன்றை நடுகின்றோம் என்றால் அது தானாக வளர்ந்து விடாது.
முடியாதே.
அந்த கன்றாகப்பட்டது வளருவதற்கு சிறுக சிறுக நீரினை சொட்ட வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு கருவினை கொடுப்பதும் ஆண்மகன் தான். அந்த கரு வளருவதற்கு சிறுக சிறுக நீரை சொட்டுபவனும் ஆண்மகன் தான்.
ஆண்மகன் தான்
அப்படி பார்க்கின்ற சமயத்தில் இந்த சிவமே உயர்ந்தவன்.
உயர்ந்தவன்,
நாரதா, வா இங்கே. உன் தாத்தா என்ன உரைத்தார்? ஒரு சிறிய கண்ணை நடுவ நட வேண்டும், அதற்கு சிறுக சிறுக தண்ணீரை ஊற்றினால் மட்டும்தான் அந்த கண்ணாகப்பட்டது வளரும் என்று உரைத்தார் அல்லவா? நாரதா, சிறுக சிறுக தண்ணியை சுட்டினால் மட்டும் அந்த மலராகப்பட்டது மரமாகப்பட்டது வளராது. அதற்கு சக்தி என சொல்லக்கூடிய எனது சக்தினை கொடுத்தால் மட்டும்தான் அந்த கண்ணாகப்பட்டது வளரும். அதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான்.
சக்திதான் உயர்ந்தவன், சக்திதான் உயர்ந்தவன்,
நாரதா, ஒரு உயிரினம் என்று உரைத்தால் அதற்கு சக்தி இருக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
சக்தி இருந்தால்தான் துளிர்விட்டு வளரும் ஒரு மரம். ஆனால் எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அவைகளுக்கு தேவை என்ன? பருகுவதற்கு நீர், சுவாசிக்க காற்று, உண்பதற்கு உணவு. இவை இல்லை என்றால் சக்தி எப்படி தோன்றும்? ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் கூட வேலை வேலைக்கு சரியான நேரத்தில் உணவை அருந்த வேண்டும்.
தோன்றாதே,
சத்தான உணவுப் பொருட்களை அருந்தினால், சரியான நேரத்திலே தண்ணீரை பருகினால் மட்டும்தான் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். பட்டினியாக இருந்து விட்டால் சக்தி ஏற்படுமா?
முடியாதே.
சத்தற்ற பொருளாகத்தான் மாறும்.
உண்மைதான்.
அந்த சக்தி உருவாவதற்கே நான் படியளக்கவில்லை என்றால் முடியாதல்லவா?
முடியாது, முடியாது.
அப்படி பார்க்கின்ற சமயத்தில் நான் படியளந்தால் தான் உயிரினங்களுக்கு சக்தியே ஏற்படும்.
ஏற்படும்.
அப்படி என்றால் இந்த சிவமே உயர்ந்தவன்.
உயர்ந்தவன்,
நாரதா, வா இங்கே. பாமர மக்கள் உணவு இல்லை என்றால் இருந்து விடுவார்கள், சக்தினை குறைந்து விடுவார்கள் என்று உன் தாத்தா உரைத்தாரே. அந்த அரிசி என சொல்லக்கூடியது எப்படிப்பட்டது? அரியும் சிவனும் இணைந்தார்கள், அரிசி என்று உலக மக்களுக்கு படைத்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அரிசி என்பதற்கு வருவதற்கு முன்பு இந்த உமா பார்வதி என சொல்லக்கூடியவள் உமையாக மாறி அந்த அரிசினை காத்தால் மட்டும்தான் அது அரிசியாக வரும். இந்த பாமர மக்களுக்கு உணவாக படைப்பார்கள். இதை காட்டிலும் இந்த சக்திதான உயர்ந்தவள்.
சக்திதான் உயர்ந்தவன்.
நான் இல்லை என்றால் அரிசி வருமா? வருமா?
வராது, வராது, வராது.
வராதுதானே. இதை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், சக்திதான்.
உயர்ந்தவன், சக்திதான் உயர்ந்தவன்.
ஆஹா, உன்னுடைய பாட்டி அழகாக உரைத்து விட்டார் அல்லவா? அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி. அதை உமையாக இருந்து மூடி காத்துக் கொண்டிருப்பவள் உமை என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி. அரியும் சிவனும் உமா பார்வதி என்று சொல்லக்கூடிய மூவருமாக சேர்ந்ததுதான் ஒரு நெல் அல்லவா?
உண்மைதான்.
மூவருமாக சேர்ந்திருக்கக்கூடிய நெல்லை விவசாய பெருமக்கள் என்ன செய்வார்கள்? அதை அறுவடை செய்தவுடனே கொண்டு வந்து அதை தனித்தனியாக பிரிப்பார்களாம். எப்படி? அரியும் சிவனும் சேர்ந்து அரிசியை தனியாகவும், இது நாள் வரைக்கும் மேலே உமையாக இருந்து மூடி காத்தாலே உமா பார்வதா, அந்த உமையையும் தனியாக பிரிப்பார்களாம். அப்படி பிரித்த உடனே அவர்கள் என்ன செய்வார்கள்? அரியும் சிவனும் சேர்ந்து அரிசியை உணவாக உட்கொள்வதற்கு இல்லத்திற்கும், இது நாள் வரைக்கும் மூடி காத்தாலே உமா பார்வதி உமை, அவளை குப்பை மேட்டிலும் செலுத்துவார்கள். பாமர மக்களுக்கே தெரிகின்றது, உணவாக இல்லத்திற்கு யார் செல்ல வேண்டும், குப்பை மேட்டிற்கு யார் செல்ல வேண்டும் என்று. அப்படி பார்க்கின்ற சமயத்திலே இந்த சிவமே உயர்ந்தவனாவார்.
உயர்ந்தவர் சிவனே உயர்ந்தவர்.
நாரதா வா இங்கே. நாரதா, அதெல்லாம் போகட்டும். உன் கண் முன்பாக இந்த இடத்திலே ஒரு நிகழ்ச்சியை உண்டாக்கின்றேன். அதோ வார்த்தாயா, பெருத்தது ஒரு ஆழ வீழ்ச்சி இருக்கின்றது. அந்த ஆழ வீழ்ச்சியிலே ஒரு பட்சி ஒன்று இருக்கின்றது. அந்த பட்சிக்கு நான் சக்தியினை இப்பொழுது கொடுக்கின்றேன். கொடுத்ததுனால் அந்த பட்சியாகப்பட்டது பறந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த பட்சியிலிருந்து என்னுடைய சக்தியினை எடுக்கின்றேன். பிறகு அந்த பட்சியாகப்பட்டது உயிரோடு இருக்கின்றதா அல்லது இல்லை என்று பார்க்கிறோம். ஓ
வார்த்தாயா? ஈசனுக்கும் இந்த ஈஸ்வரிக்கும் நடக்கும் இந்த சண்டையிலே ஐயோ பாவம், அந்த பறவை இனத்தை இப்படி சித்திரவதை செய்யாது. அதன் உடலில் இருந்த சக்தியை பிரித்தவுடனே சத்தற்று புழுவாக ஓடி வந்து உயிருக்கு புற போராடி கொண்டு இந்த நிலத்திலே அது தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. முதலில் அதற்கு சக்தியினை கொடு பார்வதா.
சுவாமி, உங்கள் நாவினால் இந்த சக்தியாகப்பட்டவள் உயர்ந்தது என்று உரைத்தால் அந்த பட்சிக்கு நான் உயிரினை கொடுக்கின்றேன்.
ம், அப்படியா? அப்படியே நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படியாகட்டும். ஓ.
பார்த்தாயா, நான் ஒரு வார்த்தை உரைத்த பிறகுதான் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அதை நீ எழுப்பினாய். இதிலிருந்து தெரிந்து கொள், சிவனின் மிஞ்ச ஒரு பொழுதும் சக்தியால் முடியாது. இருந்தாலும் சிவன் இன்றி சக்தி இல்லை, சக்தி இன்றி சிவன் இல்லை. அது நாரதா, ஓடி வந்தாய் கைலாயம்.
தாத்தா
கைலாயத்திலே ஓடி வந்து எங்கள் இருவருக்கும் சமாதானம் செய்யாமல் அவளிடத்திலே சென்று அவள் தான் உயர்ந்தவள் என்று உரைக்கின்றாய். என்னிடத்திலே ஓடி வந்து நான் தான் உரைக்கின்றாய் அல்லவா? எங்கும் கிடைக்காத கழகத்தை இவ்விடத்தில் ஓடி வந்து கிடைக்குமா என்று பார்க்கின்றாயா?
தாத்தா, கலகத்துக்காக நான் ஓடி வரவில்லை.
ம், ஏய்,
இருவரும் சண்டை போட்டுக் கொள்கிறீர்களே, அதுதான் ஓடி வந்தேன்.
அப்படியா?
பாட்டிக்கு எப்போது பார்த்தாலும் கோபத்தை பார்த்தாயா?
உண்மைதான்.
எதனால் தெரிகிறதா?
எதனால் நேரத்திலே
ஒரு நேரத்தில் என்னுடைய பாட்டிக்கு ஒரு இடமாகத்தை தருகிறேன் என்று உரைத்தாயே, அன்று முதல் இன்று வரை இடமாகத்தை தரவில்லை.
உரைத்தேன். ஏ, ஆகையால்
அதனால் பாட்டிக்கு கோபம்
அடடே, அப்படி என்றால் இடபாகத்தை கொடுக்காததால் அவளுக்கு கோபம்.
கோபம் வந்து விட்டது.
இப்பொழுது இந்த பாமர மக்களின் முன்பதாகவும் உன் கண் முன்பதாகவும் என்னுடைய இடபாகத்தை கொடுக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும் தாத்தா.
பார்வதா.